வணக்கம். எடப்பாடி பழனிசாமி இப்போ பிரச்சாரம் பண்ண போகிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக கொடியை தாண்டி தவெக கொடியெல்லாம் பறக்குது. பாஜக கொடி பறந்துட்டு இருந்துச்சு, இப்போ தவெக கொடியும் பறக்குது. ஒருவேளை பாஜக தவெக கூட்டணி உறுதியாகி எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. குமாரபாளையத்துல எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது தவெக கொடியை பார்த்துட்டு உற்சாகமாயிட்டார். இந்த பார்த்தீங்களா கொடி பறக்குது, அதிமுக வலுவான கூட்டணி அமைக்கும் அப்படின்னு நான் படித்து படித்து சொன்னேன், யார் நம்புனீங்க? இந்த பாருங்கள் கூட்டணி தொடர்பான பிள்ளையார் சொல்லி போட்டாங்க பாருங்கள், தவெக கொடி பறக்குது பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே இருக்கிற முன்னாடி இருக்கிற அதிமுகனால உற்சாகமாகி விசில்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரே கத்துறோன்னா பார்த்தீங்கன்னா உடனே இவருக்கு ஒரு இதாகிடுச்சு, ஸ்டாலின் உங்கள் காதுக்கு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தார். இவர் யார் கூட கூட்டணி வச்சா அவங்க ஏன் கவலைப்பட போகிறாங்க? யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க. ஏன் இந்த கூட்டணி வச்சா இந்த கூட்டணி வெற்றி பெற்று திமுக திரும்ப ஆட்சியில் உட்கார வைக்காதா? எடப்பாடி பழனிசாமியை நம்பக்கூடிய தகுதி யாருக்குமே இப்போ இல்லை, யாருமே நம்பலை. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமே. இது இவர் யார் கூட கூட்டணி வச்சா ஏன் ஸ்டாலின் வந்து வருத்தப்பட போகிறாரு? அதெல்லாம் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்க போகிறாரு. நீங்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, இன்னும் பாஜகவோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையே உங்களுக்கு நடத்த முடியலையே. அது நடத்தின பிறகு தானே நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே இருக்கீங்களா? அதுக்கப்புறம் பாஜக என்ன பண்ண போகுது? தொகுதி பங்கீடுல அவங்க கேட்குற தொகுதியை நீங்கள் கொடுப்பீங்களா மாட்டிங்களா? கொடுத்தீங்கன்னா எப்படியெல்லாம் உங்களை ஹேண்டில் பண்ண போகிறாங்க? கொடுக்கலைன்னா உங்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது. தவெக வந்து இன்னமும் வந்து விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சுருக்கிறாரு? ஃபோனில் பேசியிருக்கிறாரு, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. நான் ஜனவரியில் தான் சொல்லுவேன் அப்படின்னு தேமுதிக மாதிரி சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் நடந்திருக்குது. ஆனால் இதை வச்சுட்டு அவர் என்ன உற்சாகமாயிட்டார், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, நாங்கள் கூட்டணி அமைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரச்சார கூட்டத்தெல்லாம் பண்ணுறாரு. தவெக கொடியை யார் கொண்டு வரா? கண்டிப்பாக தவெக கட்சிக்காரன் வரணும். தவெக கட்சிக்காரன் இன்றைக்கி இருக்கிற மனநிலையில் அவன் கண்டிப்பாக அந்த கூட்டத்துக்கெல்லாம் போகவே மாட்டான். எடப்பாடி பழனிசாமி கூட்டம் கூட்டுறாரு அப்படின்னு சொல்லி போக மாட்டான். ஆனால் அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி ஒரு வந்து இதை வந்து சாமர்த்தியம்னு சொல்கிறதா ஜல்லித்தனம்னு சொல்கிறதானே தெரியல. அதிமுக காரங்களே அந்த கட்சி கொடியை தூக்கிட்டு வந்து தவெக கட்சி கொடியை தூக்கிட்டு வந்து அந்த கும்பலில் ஆட்டுறானுங்க. தோல்லெல்லாம் அதிமுக துண்டை போட்டிருக்கிறானுங்க. துண்டை போட்டுட்டு அவனுங்க அந்த கொடியை ஆட்டுறானுங்க. இந்த விஷயம்லாம் மீடியாக்களில் வெளியே வரும்போது அசிங்கமாக இல்லையா இது? அடுத்தவன் கட்சிக்காரன் கொடியை வந்து நம்ம தூக்கிட்டு வந்து ஆட்டுறோமே, இது நல்லா இருக்குதா? இது எப்படி வந்து இது எப்படி எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி செயல்களை செய்ய வைக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமிகிட்ட வாங்கின காசுக்கு எடப்பாடி பழனிசாமியை சந்தோஷப்படுத்துறதுக்கு இது போல் செயல்களை வந்து கட்சி நிர்வாகிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரமே. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். மக்களை நம்ப வைப்போம்யா, மக்கள் தான் ஓட்டு போடணும், மக்கள்கிட்ட இது மாதிரி சின்ன சின்ன பில்டப்பு பொய் எல்லாத்தையும் நம்ம பரப்புரை பண்ணால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் இப்போ அதிமுக வந்து கட்சி தொடங்கினதுலேருந்து விஜய் வந்து விமர்சனம் பெருசாக பண்ணவே இல்லை. ஆனால் மதுரை மாநாட்டில் வந்து பயங்கரமான விமர்சனம் பண்ணார். அதுக்கு முன்னாடி திமுகவையும் பாஜகவையும் தான் விமர்சனம் பண்ணார். அதிமுகவை ஏன் விமர்சனம் பண்ணலை அப்படின்னா, அதிமுக ஒரு கட்சியே கிடையாது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் அதிமுக எதிர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நமக்கு மாநில கட்சி அப்படின்னா திமுக தான், திமுக தான் ஆளுங்கட்சி. அந்த கட்சியை எதிர்க்கிறது தான் நம்மளுடைய வேலை. திமுக வெஸ் தவெக, இதுதான் ஒரு நிலைப்பாடு. அதிமுகவை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணி அதிமுகவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தோம்னா நம்ம வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுவோம். நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கணும். தவெக வெஸ் dmk அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து அதிமுக விமர்சனமே பண்ணலை. ஆனால் மதுரை மாநாட்டில் வந்து அவர் வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா திரும்ப இது ஒரு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கேவலமாக பேசினார். அம்மா இருந்த வரைக்கும் எப்படி இருந்த கட்சி இன்றைக்கி பாஜக அடமானம் வச்சு இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தெரியும் அவங்களுக்கு. அவங்க கண்டிப்பாக யாருக்கு ஓட்டு போடணுங்கிற முடிவெடுத்து அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச ஆரம்பித்தார். இந்த மாதிரிலாம் பேசினார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக விமர்சனம் பண்ணலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி விஜய் நம்மளோட தான் கூட்டணி வருவார், விஜய்க்கு ஒரு 30-40 சீட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தும்போது விஜய் பாதிக்கு பாதி கொடுங்கன்னு கேட்டோன்னே தான் எடப்பாடி பழனிசாமிக்கே சுருக்குனுச்சு. விஜய் பிரச்சாரத்துக்கு வந்த பிறகு சூழ்நிலையே மாறும், நீங்கள் அன்னைக்கு வந்து எந்த பேச்சுவார்த்தையும் வர முடியாது, அன்னைக்கு வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு நாங்கள் அறிவிப்போம்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா போன்ற நபர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசினாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. விஜயை நம்புறது ரொம்ப கஷ்டம். விஜயை நம்பிட்டு நம்ம காலம் தாழ்த்திட்டு இருந்தோம்னா யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்க. பாஜக கூட நம்ம கூட்டணி வச்சு தான் ஆகணும். பாஜக வேறு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. வாங்க எல்லாம் சொந்தக்காரன் எல்லாமே ஊழல் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே வாங்க, இல்லைன்னா வருமான வரித்துறை ரைடு கீடுன்னு விட்டு உங்களை அவமானப்படுத்தி சிறைக்கு உங்களை தள்ள மாட்டோம், உங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் ஜெயிலில் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டணும்னு ஓடி போய் டமார்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை முடிவு பண்ணிட்டார். பாஜக நினச்சா பாமக தேமுதிக இவங்களையெல்லாம் கொண்டு வர முடியும். அவங்க அவங்கள நம்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்ப மாட்டேறாங்க. எடப்பாடி பழனிசாமி மேலே நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. பாஜகவோட கூட்டணி வச்சோம்னா நமக்கு ஒரு சப்போர்ட் ஆதரவு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பாஜகவோட கூட்டணியை வச்சார். ஏன் வச்சார், எதுக்கு வச்சார் அப்படிங்கிறது இப்போ போக போக தான் தெரியும். இன்னுமே பார்த்தீங்கன்னா அவர் தொகுதி பங்கீட்டில் ஒரு பஞ்சாயத்து வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் எடுத்த முடிவு என்னன்னா, திமுக ஆளுந்தரப்பாக இருக்குது, அதை எதிர்க்கக்கூடிய கட்சி விஜய் மட்டும்தான், தவெக மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மைண்ட் செட்டில் தான் அவர் இருந்தார். அதிமுகவை கண்டுக்கவே இல்லை. இதுக்கிடையில தான் அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சா, சரி இனிமேல் விஜய் வந்து அதிமுகவோட பேசக்கூடாது, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அதிமுக தரப்பில் யார் பேசினாலும் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை, நமக்கு நல்லது, கொள்கை எதிரி பாஜக, அதோட போய் அதிமுக கூட்டணி வச்சிருச்சு, நமக்கு சந்தோஷம், விட்டுருங்க, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க தரப்புல இருந்து அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து வேறு ஸ்டைலில் இது பண்ணிட்டாங்க. அண்ணா எம்ஜிஆர் இந்த புகைப்படத்தெல்லாம் அந்த பஸ்ஸில் வந்து ஏற்றி நாங்கள் அண்ணா வழியிலையும் எம்ஜிஆர் வழியிலையும் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு டைட்டிலை போட்டு அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கரமான ஒரு குடைச்சல் ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி நடக்குதே, நம்மளை விஜயை நம்பிக்கிட்டு இருந்தோம் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மதுரை மாநாட்டிலையும் பிரதிபலிச்சார், எப்படி இந்த கட்சி இன்னைக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி பாஜக அடமானம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு ஊராக நாமக்கல், கரூர் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார். நாமக்கல் வரைக்குமே பிரச்சாரம் வந்து கொஞ்சம் பஞ்சாயத்துலேயே ஓடிக்கிட்டு இருந்தது. கரூரில் வந்து சுத்தமாக சோழியை முடிச்சு விட்டானுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா சம்பவம் பயங்கரமான ஒரு சம்பவம், 41 பேர் இறந்துட்டாங்க. சரி, அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா தவெகோட ஒரு பிம்பம் மாற ஆரம்பிக்குது. தவெகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே நினைக்கல. அங்கே நடந்த சம்பவத்தோட தன்மை என்ன அப்படிங்கிறது ஒரு எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் விஜய் ஆதரிக்கணும், விஜய் ஆதரிச்சாதான் கூட்டணிக்குள்ளே வருவார் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்துட்டார். விஜய் தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை விஜய் பண்ணலை, tamilnadu அரசும் பண்ணியிருக்கு, காவல்துறையும் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, அவர் பேசுகிறாரு. ஆனால் வந்து தப்பு யார் மேலே அப்படிங்கிறது அங்கே இருக்க மக்களுக்கும் தெரியும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தெரியும். அவங்களும் வந்து எதுவுமே வந்து சொல்லாமல் அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்படி கண்மூடித்தனமாக ஒரு சம்பவத்தை திமுக அரசு மீதையும் காவல்துறை மேலேயுமே பழி போடுறதை வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி விஜய் விமர்சனம் பண்ணுறதை விட்டுட்டு விஜய்க்கு சப்போர்ட் வக்காலத்து வாங்க ஆரம்பித்தார். அப்போயே அவருடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது தெரியும், மக்களுக்கு தெரிஞ்சது. அதிமுக, பாஜக, விஜய் இவங்க 3 பேருமே கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி தரப்புலையும் பேசுனாங்க. கண்டிப்பாக வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு, அவர் எப்படி வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி சனாதனத்தை எதிர்க்கிறோம், சனாதன சக்திகளை தமிழ்நாட்டுக்குள் விடமாட்டோம் அப்படின்னு விசிகா பேசுகிறாங்க. விசிகா கூட பாஜகவோட 2002 வந்து கூட்டணி வச்சுருந்தாங்க. திமுகவும் அவ்வளோ தூரம் பேசினா திமுகவும் வந்து கூட்டணி வச்சுருந்தாங்க பாஜக கூட. தொடர்ந்து எல்லாருமே கூட்டணி வைக்கிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொள்கை எதிரி தானே, கொள்கை எதிரிகள் வந்து தேர்தல் சமயத்தில் அது ஒரு பெரிய பஞ்சாயத்தில் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போது எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெக கொடியும் இருக்குது. கண்டிப்பாக முதல் 2 கோடியாக இருந்துச்சு, இப்போ 10 கோடியாக இருக்குது. எல்லாருமே அதிமுக காரனே இந்த வேலையை பார்க்குறான் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக ஊடகங்கள் மூலமாக தெரிய வந்துருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இனிமேல் என்ன செய்வார், அதிமுக துண்டை போட்டு வராதிங்கடா, சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வாங்கடா, அவனுங்களுக்கு 1000 2000 காசை கொடுத்துடலாம், கொஞ்ச நேரம் ஆட்டிட்டு அவனுக்கு பாட்டு கிளம்பி போட்டோம், 1000 2000 காசை கொடுத்தாவது கூட்டுவாங்க, சின்ன பசங்களை கூட்டுவாங்க. அதிமுக அப்படிங்கிற இது இருக்கக்கூடாது, அடையாளமே இல்லாத நபர்களாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றுவார். இதை வச்சு திருந்துவாருன்னு எடப்பாடி பழனிசாமி திருந்துவாருன்னு நினைக்க முடியாது, திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அவரை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து கொடியெல்லாம் பார்த்தோன்னா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, இது சம்பந்தமாக தவெக தரப்பில் வந்து நேற்று ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் கலந்துக்கிறவங்க தவெக உறுப்பினரே கிடையாது, அவங்களுக்கும் தவெகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மனநிலையில் எங்களால் எந்த முடிவுமே எடுக்க முடியாது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் சந்தித்த பிறகு தான் அதுக்கப்புறமா எங்களால் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு தவெக தரப்பில் ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்தையும் பேசியிருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ நேரம் பண்ண அக்கப்போர்கள் எல்லாமே செட்டப் பழனிசாமியா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. சரி, இது ஒரு பக்கத்து ஓடுது. சரி, கரூருக்கு போகிறதுக்கு ஏன் விஜய்க்கு என்ன தயக்கம்? கரூர் மக்கள் என்ன செஞ்சிட போகிறாங்க? என்ன உயிருக்கு பாதுகாப்பு இல்லை? நயினார் நாகேந்திரன்லாம் பேசிகிட்டு இருக்காரு. என்ன விஷயம்? கரூர் மக்கள் ரொம்ப அன்பான மக்கள், பாதிக்கப்பட்டது ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை, இதில் போய் ஏதோ ஒன்று சம்பவம் நடந்து போச்சு. இந்த சம்பவத்துக்கு யாருமே பொறுப்பேற்றுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்திருக்கலாம். விஜயும் வந்து கொஞ்சம் நிர்வாகிகளை நியமனம் பண்ணி கட்டுப்படுத்தியிருக்கலாம். அதை தாண்டி கரெக்டான சமயத்துக்கு வந்திருக்கலாம். மக்களும் ஒரு ஒழுங்காக கடைப்பிடிச்சிக்கலாம். இவ்வளோ நெரிசலாக இருக்குது, இவ்வளோ கும்பலாக இருக்குது, இந்த இடத்துக்குள்ளே உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் எட்ட நின்றாவது விஜய் பேச்சையாவது கேட்டுட்டு போவான்னு சொல்லி கேட்டுட்டாவது போயிருக்கலாம். ஆனால் எல்லாரு மேலேயுமே தப்பு இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் மேலே, அரசு மேலேயும் காவல்துறை மேலேயும் குற்றஞ்சாட்டு சொல்கிறத தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. விஜய் கரூருக்கு போகிறதுல என்ன இருக்குது? டிஜிபிட்ட மனு கொடுத்து போய் கரூர் எஸ்பிகிட்ட போய் மனு கொடுத்து பார்த்து அதுக்கப்புறமா போகிறது, காவல்துறை பாதுகாப்பு கேட்குறது. காவல்துறை பாதுகாப்பே தேவையில்லை. மக்கள் வந்து ரொம்ப அன்பான மக்கள் கரூர் மக்கள். அது என் ஊர், எங்கள் சொந்த ஊர், என் மக்களை பற்றி எனக்கு தெரியாதா? அன்பான மக்கள், யாருமே வந்து அவங்க அவமரியாதையாக பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து சென்டிமெண்ட்டாக ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு. விஜய் போய் பார்க்குறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்கிறாரு. அது ஒரு இது நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸ் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ராமநாதபுரத்தில் திமுக வேட்பாளர், திமுக கூட்டணி முஸ்லீம் லீக்கில் இருந்த வேட்பாளர் நவாஸ்கனியை எதிர்த்து போட்டி போட்டார். நவாஸ்கனி ஜெயித்தார். அவர் ஜெயித்த பிறகு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தரப்பில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு கொடுத்தாங்க. நவாஸ்கனி வந்து தேர்தலில் வந்து அவர் வந்து நிறைய வேட்பு மனுவில் உண்மையான தகவல்களை எல்லாம் மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தார். ஊழல் நடவடிக்கையில் ஈடுபட்டவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் சொன்னார். அது வந்து நீதிபதி கார்த்திகேயன் முன்னாடி இந்த மனு விசாரணைக்கெல்லாம் வந்துச்சு. அது நேரில் ஆஜராகி ஓபிஎஸ் தரப்பில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 38 ஆவணங்களை தாக்கல் பண்ணாங்க. அந்த ஆவணங்கள் வந்து சரியான ஆவணங்கள் கிடையாது, முழுமையான தகவல் இல்லை அப்படின்னு நவாஸ்கனி தரப்பில் வழக்கறிஞர் வந்து குறைபாடுகள் இருக்குது ஆவணங்களில் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இந்த ஆவணங்களை எல்லாம் திருத்தி சரியான ஆவணங்களை நீ கொடுங்க, கண்டாந்து நீதிமன்றத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை 29ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறார் நீதிபதி. ஓபிஎஸ் தரப்பில் இதுதான் நடந்திருக்குது. பார்க்கலாம் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி செய்கிறது சரியா அப்படிங்கிறத கருத்தை நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.